அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் பிடிச்சா இருப்பாங்க முதற்க வணக்கம் உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேல மாகாணம் நெல்லியா நாச்சியப்பன் நம்ம காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைலில் நம்ம முருகருக்கு அவியல் வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம் நல்லா உடம்புக்கு சத்தாகவும் அதே உலக உடம்பு வந்து நல்லா சுறுசுறுப்பாக வைக்கக்கூடியது வந்து இந்த முருகக்க அவியல் காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைலில் முருகக்க அவியல் எப்படி தயார் பண்ணுறதை பார்க்கறதுக்கு முன்னால் நமது வில்லேஜ் ஹெல்த் பிடிச்ச நல்லா புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அப்போ நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் பிடிச்ச உங்களுக்கும் வந்து சேரும் வாங்க இப்போ கூடி செட்டிநாடு ஸ்டேட்ல முருக அவியல் தயார் பண்ணிவிடுவோமா வாங்க முருகைக்காய் அவியல் நம்ம தயார் பண்றதுக்கு இப்ப ஒரு மண் சட்டி எடுத்துக்கிறேன் அடுப்பு பத்த வைக்கிறதுக்கு மண் சட்டிய வச்சு அஞ்சு அலசி முருங்காயும் வெட்டி இப்ப சேர்த்துக்கிறேன் முருங்கைக்காயை மண் சட்டியில அப்படி சேர்த்து பத்து சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு அலசி சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன் பத்து பல்லு பூண்ட தோல் உரிச்சு இப்ப சேர்த்துக்கிறேன் பூண்டு வந்து நான் சேர்த்துருக்கேன் பூண்டு வந்து பிடிக்காதவங்க பூண்டு வந்து சேர்க்க வேணாம் இப்படியே சின்ன வெங்காயத்தோட ரெண்டு தக்காளி பழத்தை அலசி வெட்டி சேர்த்துக்கிறேன் மூணு பச்சை மிளகாயை நல்லா அலசி ஈரி சேர்த்துக்கிறேன் மஞ்சள் தூள் அரை தேக்க ரெண்டி சேர்த்துக்கிறேன் அலசு நான் கருவேப்பிள்ளைய ரெண்டு இலக்கு சேர்த்துக்கிறேன் அவியல் நல்ல வாசமாகவும் அதேபோல் நம்ம அவியல் நம்ம சாப்பிட இல்லை ஜீரணசக்தி ஆகுறதுக்கு கால் தேக்கரண்டி ரெண்டி பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன் அரை தேக்கரண்டி கல்லுப்பு வந்து சேர்த்துக்கிறேன் அப்படியே சேர்த்து போய் சேர்த்துக்காய் ஒரு அரை இருக்கேன் வேக வைக்கிறதுக்கு சேர்த்துக்கிறேன் இருக்க முருக நம்ம சேர்க்கையில இந்த பாருங்க முருகாய் மட்டத்துக்கு இந்த மட்டத்துக்கு தான் நம்ம சேர்த்துருக்கோம் அளவுக்கு மீறியும் தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது கூடாது அதே போல முருகக்காய் வேகாமே இருக்கக்கூடாது அதே போல குழஞ்சி இருக்கக்கூடாது நடுத்தரமாக நல்லா வெந்திருக்கணும் இந்த அளவுக்கு கரெக்டா நம்ம பச்சை தண்ணி சேர்த்துருக்கோம் முருங்கக்காய் அவியல் தயார் பண்றதுக்கு வெங்காயம் தக்காளி பழம் பச்சை மிளகாய் சீரகம் மஞ்சள் தூள் எல்லாமே முருகாய் உள்பட அடுப்பு கற்பூரத்தை வச்சு முருகக்காய் வேக வைக்கல மிதமான சூட்ல நம்ம வேக வச்சுக்கிறோம் நீங்க கேஸ் அடுப்புல பண்ற மாதிரி சிம்ல வச்சுக்கோங்க முருகைக்காய் மிதமான நெருப்பில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும் முருங்கக்காய் நல்லா வேகிறதுக்கு மூடி ஒட்டுக்கும் நம்ம ஊற்றின தண்ணி இரநூறு எம்எல் ஊற்றினோம் தண்ணி வத்திருச்சு பாருங்கள் இப்போ நூறு முள்ளிக்கு அளவு தான் வந்து தண்ணி வந்து இருக்குது முருங்கக்காயில் ஏகப்பட்ட சத்து இருக்கு நம்ம வந்து முருங்கக்காய் வந்து நல்லா சீசனு அதுக்காக முருங்கக்காயை இந்த மாதிரி இன்றைக்கி வாங்கி அவியில் வந்து செய்து பாருங்கள் இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வத்தட்டும் காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைல அவியலுக்கு தேங்காய் மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணணும் மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன் அரைமுடி தேங்காயை சின்ன சின்னமா கட் பண்ணி இப்ப மிக்சியில சேர்த்துக்கிறேன் தேங்காய் சேர்த்தோம்னா அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்கும் தேங்காயோட நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்கும் முடிச்ச வெங்காயம் ஏழு சேர்த்துக்கிறேன் முருகக்காய் அவியலுக்கு அதே போல நம்ம சீரை சேர்த்தோம் ஒரு டேஸ்டே ஒரு வித்தியாசமா இருக்குங்க அதுக்காக சீரகம் ஒரு தேக்க நடி சேர்த்துக்கிறேன் நல்ல வாசமாவும் எவ்வளவு நல்ல ருசியை தரக்கூடியது கருப்பு எள்ளு கருப்பு எல்லாம் நம்ம சேர்த்தோம்னா அவ்வளோ ஒரு ருசியா இருக்கும் கருப்பு எள்ளு ஒரு தேக்கரடி சேர்த்துக்கிறேன் கருவேப்பில சேர்த்து மிக்சியில அரைச்சா ஆஹா அப்படி இருக்குங்க டேஸ்ட் ரெண்டு இனக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம் மூணு இருக்கு கொத்தமல்லி தலையா மிக்சியில பிச்சு போட்டு இல்ல அரைச்சு முருகு நம்ம சேர்த்தோம்னா அப்படி இருக்குங்க மிக்சியில சேர்த்த மசாலா வந்து நல்லா அரைபடுறதுக்கு தேவையான அளவு ஊத்திக்கிறேன் தண்ணி சேர்த்து நல்லா மை அரைச்சிட்டு வந்துடுவோம் நல்ல மை போல வந்து நல்லா அரைச்சிக்கிட்டோம் தேங்காய் மசாலாவை முருங்கைக்காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு அடடா இந்தாணி முடிச்சு முருங்கைக்காய் அருமையாக நல்லா வெந்துருச்சு முருங்கைக்காயும் உடையவும் இல்லை இந்த மாதிரி நல்லா பக்குவமாக நல்லா அடுப்பை மிதமான தீயில வந்து நம்ம முருங்கைக்காயை வந்து நல்லா வேக வச்சுக்கணும் அரைச்ச தேங்காய் மசாலா வந்து சேர்த்துக்குவோம் அரைச்ச தேங்காய் மசாலாவை அப்படியே சேர்த்து எந்த அவியில நீங்கள் தயார் பண்ணாலும் இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி இருந்து சேருங்க நாக்குக்கு வந்து ருசியாகவும் நல்லா மனமாகவும் இருக்கும் சேர்த்த தேங்காய் மசாலாவை அப்படியே அவியலில் நல்லா அப்படியே கிண்டு கிண்டு நல்லா கிண்டிக்கலாம் குத்தி சாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஏன்னா அரைச்ச மசாலா வந்து இருக்குது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கிட்டு சேர்த்துக்கோ அப்படியே ஏற்கனவே நம்ம முருகைக்கு அவிய வைக்கல கல்லுப்பு வந்து நம்ம சேர்த்துருக்கோம் ஆனால் வந்து பத்தலை இப்போ கால் தேக்கிற்கு கல்லுப்பு வந்து சேர்த்துக்கிறேன் அப்படியே உப்பையும் தேங்காய் மசாலாவையும் நல்லா கலக்கி விட்டு நம்ம சேர்த்த தேங்காய் மசாலா எல்லாம் பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா ஒரு கொதி வரட்டும் நம்ம சேர்த்த தேங்காய் மசாலா நல்லா பறவை பச்சை போடுற அளவுக்கு நல்லா குதிச்சிருச்சு சேர்த்த தேங்காய் மசாலா முருகக்காயில் வந்து நல்லா சாறணும் நல்லா சாறனாத்த முருகாய் அவியில் வந்து சாப்பிடையில் நல்லா ருசியாக இருக்கும் நம்ம சேர்த்த தேங்காய் மசாலா நல்லா வத்தட்டும் கொஞ்சம் முருகக்காயில் நம்ம சேர்த்த தேங்காய் மசாலா நல்லா அருமையாக அதித்து நல்லா வத்திருச்சு இந்த நேரத்தில் முருகக்காய் அவியலில் தேங்காய்ன ஊற்றியும் நம்ம இறக்கி நம்ம சாப்பிட்லாம் நம்ம வந்து தாளிச்சுன்னு வந்து சேர்க்கலாம் இப்போ வந்து நான் வந்து தாளித்து வந்து சேர்க்க போகிறேன் நம்ம கரண்டில தான் ஒரு தாலிப்பு வந்து கரண்டியை எடுத்து நம்ம டேஸ்டா இருக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ரெண்டு கரண்டி வந்து அப்படியே தேங்காய் சேர்த்து தேங்காய் எண்ணெய் நல்லா காயட்டும் கரண்டியில நம்ம கரண்டியில் சேர்த்த தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு பரமளகா ரெண்டு சேர்த்துக்குவோம் ஒரு தேங்காய் ரெண்டு கடவுள் பருப்பு சேர்த்துக்குவோம் கடவுள் பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு கருவேப்பிலை ரெண்டு எனக்கு சேர்த்துக்குவோம் கருவேப்பிலை சேர்த்து எங்காயண்ண தாளித்த உடனே முருகக்காய் அவியலில் வந்து நம்ம சேர்க்குறோம் அப்படியே உன நல்லா கிண்டி விட்டு சார எடுத்து முருகக்காய் அவியலை நம்ம சாப்பிட பல்லுக்கு இதமாகவும் அதே போல நாக்குக்கு ருசியாகவும் இருக்கிறதுக்கு இருபத்தஞ்சு கிராம் அப்படியே மிக்சியில சேர்த்து அப்படியே பொறு பொறுப்பு அரைச்சிட்டு வந்துடுவோம் அப்படியே நம்ம பானியில் கந்தளும் கதக்கலுமா அப்படியே அரைச்சிக்கிறோம் இந்த மாதிரி நல்லா பொறு பொருள் நல்லா அரைச்சிக்கணும் ரொம்பவும் பவுடராகவும் ஆய்க்கிட கூடாது மிக்சியில் அரைச்ச வேர்க்கடலையை அவியலில் வந்து இப்போ சேர்த்துக்கிட்டுருவோம் அப்படியே வேர்க்கடலைய அப்படியே சேர்த்து அப்படியே பரட்டி விடுறோம் அப்படியே இந்த மாதிரி மசாலா சேர்த்து நீங்கள் முருங்கைக்காவில் பண்ணினா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் கடைசியாக கடகு பிள்ளை கொத்தமல்லி தலையை கொஞ்சமாக சேர்த்து அப்படியே கிண்டி விடுறோம் அருமையான உடம்புக்கு சத்தான காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைலில் நம்ம முருக நம்ம தயார் பண்ணிட்டோம் இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதான் இனிமே நம்ம ருசிக்க வேண்டியதுதான் நீங்களும் வாங்க ருசிச்சிடலாம் முருக அவியல் நம்ம தயார் பண்ணல நம்ம வேர்க்கடலைய நல்லா வந்து மொறு மொறு நல்லா அரைச்சு போட்ட முத்தில அரைச்சு போட்ட வேர்கடலை அப்படியே நாக்குக்கு அப்படி ஒரு ருசியா கொடுக்குங்க அப்படிதாங்க இருக்கு நம்ம தேங்காய் மசாலா அரைச்சியில நம்ம சேர்த்த மசாலா வச்சுலாம் அது ஒரு டேஸ்டுங்க ஆகா அவியல்னா இதாங்க அவியல் அவியல் சாதத்துக்கு இட்லி தோசை இடியாப்பம் சப்பாத்தி பொரோட்டா அனைத்து சாதத்துக்குமே முருகங்காய் அவியல் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் முருகக்காய் வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு சத்தானது நம்ம பெரியூர்லேருந்து வர நல்லா வந்து எல்லாருமே விரும்பி வந்து சாப்பிட்லாம் கிராமப்புறங்களில் நல்லா முருகங்காய் வந்து விளையுது இப்போ நல்ல சீசனு அப்போ நீங்கள் போய் முருகங்காய் வாங்கிட்டு வந்துட்டு முருகங்கக்காய் அவியல் காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைலில் தயார் பண்ணி வீட்டில் எல்லோரும் சேர்ந்து நல்லா முருகக்காய் அவியல் வந்து சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்க அதே போல் நம்ம வில்லேஜ் கல்து பிடிச்ச சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களை தயவு செய்து லைக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் கல்து பிடிச்ச சேனல் உங்களுக்கு வந்து சேரும் மீண்டும் அடுத்தபடி சந்திப்போம் உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியா நாச்சியப்பன் நன்றி வணக்கம்